Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இந்த அரசாங்கம் தீய நோக்கங்கள் உள்ள அரசாங்கம். இந்த விஷச்சாராயம், நீங்கள் அதை சாப்பிட்டா கள்ளச்சாராயம்ங்கிறீங்க. சாராயத்தில் என்ன நல்ல சாராயம், என்ன கெட்ட சாராயம், கள்ள சாராயம், விஷச்சாராயம். இந்த கேஸில் மொதல் மூணு டெத்து நடக்குது. அந்த மூணு டெத்து நடந்தப்ப கலெக்டர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு சிஎம்ஓக்கோ அல்லது மிஸ்டர் முத்துசாமி அந்த கன்சர்ன் மினிஸ்டர் அவங்களுக்கு தெரியாமல் தெரிவிக்காமல் அந்த ஸ்டேட்மெண்ட்டு கலெக்டர் கொடுத்துருப்பாரா? நம்ம ஒரு காமன் சென்ஸை பயன்படுத்தி பார்ப்போம். என்ன சொல்கிறாரு? வயது முதிர்ந்த காரணத்தால் செத்து போனார், வயிற்று வலியினால் செத்து போனார், வலிப்புனால செத்து போனார், இப்படித்தானே? அப்போ இந்த அரசாங்கம் இப்போ நூற்றி எண்பத்தி மூணு பேர் இன்னமும் ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழோ அறுபதோ சாவுகள் நடந்திருக்கு. இவ்வளோ பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையில் அதை மறைக்கிறதுக்கு நிர்வாகமே முயற்சி செய்யுமானால் அது தப்பா இல்லையா? இந்த அரசாங்கத்தின் நோக்கங்கள் பழுதானது. அதனால தான் பாரதிய ஜனதா கட்சி கூட சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்குறோம் நாம. காரணம் என்ன? உங்கள் சிபிசிஐடி உங்கள் கைக்கூலி தான், கலெக்டர் மாதிரி. கலெக்டர் எப்படி சொன்னார்? Actually the chief minister should have resigned. அரசாங்கத்தினுடைய கொள்கை இதை மறைக்கணுங்கிறது, அதனுடைய திட்டம் இதை மறைக்கணுங்கிறது. ஆகவே நீங்கள் தீய எண்ணம் கொண்டவர்கள், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்டோட enquiry it can not be impartial. அதனால தான் சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்குறோம். அதை சீஃப் மினிஸ்டர் உடனடியாக ஏற்றுக்கிறது அவருக்கு கௌரவமானது. முதலமைச்சரே முத நேர்மையாக பேசணும். சட்டமன்றத்தில் திருப்பியும் திருப்பியும் டாம் டாமிங் about forty out of forty. எங்க அறுபது பேர் செத்து போயிருக்கான், அதை பற்றி கவலை இல்லை. அது எதிர்கட்சிகளை பேச விட மாட்டேங்கிறீங்க. ஏன் ஃப்ரீ அண்ட் ஃப்ராங்க் டிஸ்கஷன் இருந்தால் முதலமைச்சருக்கு என்ன பயம்? அது மட்டும் இல்லை, நீங்கள் சாதாரண விஷயம், நீங்கள் எல்லாரும் bjp யோட தொடர்பு இருக்கிறவங்க தான். bjp யோட ஆர்ப்பாட்டம் முந்தான அனுமதிச்சிருந்தா இன்னும் குடிமொழி போயிடும். ஏன் நாங்கள் பேசக்கூடாது? சரி, நீங்கள் வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேச விடாமல் தடுத்துட்டீங்க. இப்போ தான் சோஷியல் மீடியா இருக்குது, ஒன்றும் இல்லை. விக்கிரவாண்டி தேர்தல் நடப்பில் இருக்குது. வீடு வீடாக வாட்ஸ்அப்பில் நேரடியாக இந்த கொலகார கட்சி இந்த திமுக இதை தேர்ந்தெடுக்காதீங்கன்னு கேட்கறதுக்கு bjp க்கு ரைட்டு இருக்கா இல்லையா?
அப்போ என்ன இந்த ஆஸ்ட்ரைச் லைக் பிஹேவியர்மாங்க. இந்த நெருப்பு கோழி அது என்ன பண்ணுமா, மண்ணை தோண்டி தன்னோட மூக்கை மறைச்சுன்னுடுமா. அப்போ இந்த உலகமே இருண்டு இருக்கு, நம்மளை சுற்றி ஒன்றும் நடக்கலைன்னு நினச்சிக்குமா. அது மாதிரி ஒரு சீஃப் மினிஸ்டர் செயல்படுறார். It's ostrich like behaviour by the chief minister. அதனால் இது நல்லதில்லை. மற்ற கடுமையான நடவடிக்கைகளுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவரே சிபிஐ என்கொயரிக்கு ஒத்துக்கிட்டா இவருக்கு மடியில் கனம் இல்லை அப்படி நாம் ஒத்துக்கிறோம். இப்போ சமீபத்தில் நம்ம கண்ணெதிர இருக்கிற எக்ஸாம்பிள் பீகார். பீகாரில் ப்ரொஹிபிஷன் வந்து இரண்டு ஆண்டுகள் ஆகுது. சாத்தியமா இல்லையா? அங்கே ஒன்றும் hooch tragedy நடக்கலையே. இங்கே தமிழ்நாட்டில் சாராயம் இருக்கும் பொழுதே கள்ளச்சாராயம் விஷச்சாராயத்துக்கு மக்கள் ஏன் போகணும்? நீங்கள் ம குஜராத்தை பற்றி பேசுகிறாங்க சில அறிவெளிகள். என்ன நான் கேட்குறேன், குஜராத்தில் டோட்டல் ப்ரொஹிபிஷன் is there. அதனால் நாலு வருஷத்தில் அஞ்சு வருஷத்தில் எப்பயாவது ஒரு சம்பவம் நடக்கலாம். தமிழ்நாட்டில் நீங்கள் தான் நாற்பது, அதுவும் இந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி மூணு கோடி அதிகமாக மக்கள்கிட்டேருந்து பறிச்சிருக்கீங்களே. அவங்க சொல்கிறாங்க அது சாராய வருமானம்னு. நான் சொல்கிறேன் மக்கள்கிட்டேருந்து அடித்து பறிச்சது. நேற்று ஒரு குழந்தை, அப்பா அம்மா ரெண்டு பேரும் செத்து போயிட்டு அவங்களுக்கு கொல்லி போட்டுட்டு வந்து அந்த குழந்தை சொல்லுது, தயவு பண்ணி சாராயத்தை தடை பண்ணுங்கன்னு. இதெல்லாம் முதலமைச்சருக்கு தெரியாதா? அது மாத்திரம் இல்லை, அவங்க சகோதரி தூத்துக்குடி எம்பி அவங்க ஆ அவங்க என்ன சொன்னாங்க? இந்தியாவிலேயே, திருப்பியும் அழுத்தி சொல்றாங்க, இந்தியாவிலேயே இளம் விதவைகள் அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில். அதுக்கு காரணம் டாஸ்மாக். அதனால நாங்கள் வந்தால் டாஸ்மாக்கை உடனே மூடுவோம் அப்படின்னு பதினாறில் இதே கவிஞர் கனிமொழி பேசினாங்களா இல்லையா? இன்னைக்கு ஹிந்து பேப்பரில் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. அவங்க நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து விதவைகளோட பேக்ரவுண்டு என்ன காரணம், அவங்க என்ன நிலைமை அப்படிங்கிறத பற்றி ஆராய்ச்சி நடத்தி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதில் நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து நபர்களில் நூற்றி எண்பத்தெட்டு பேர் விதவையானதுக்கு காரணம் குடி. இட்ஸ் நான் கோட் பண்ணுறது bjp மேகசின் இல்லை, என்ன அதில் நானூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு நூற்றி எண்பத்தெட்டு பேர் விதவையானதுக்கு காரணம் குடி. இதனால நீங்கள் அதை that means near more than forty percent. அப்போது அவ்வளவு தூரம் தமிழ்நாட்டில் வந்து குடும்பங்கள் சீரழிந்து அவருடைய சோஷியல் எக்கனாமிக் சூழ்நிலை எவ்வளவு தூரம் கெட்டு போயிருக்கு. இது இந்த நாற்பத்தஞ்சாயிரம் கோடியை விட அதிகங்கிறேன் நான். The social impact, economic impact, இதெல்லாம் ஒரு முதலமைச்சருக்கு உரைக்க வேண்டாமான்னு கேட்குறேன் நான். சட்டமன்றத்தை திருப்பி நாற்பது நாற்பதுன்னு இது போட்டுருக்கீங்க.
What about this? இன்னைக்கு வந்திருக்கிற ரிப்போர்ட்டு, அதுவும் அது டிஎம்கேக்கு ரொம்ப சாதகமான ஒரு ஊடகம், அதுல இந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. அதனால நான் என்ன சொன்னேன், the C M has got the duty இம்மிடியட்டாக action எடுக்கிறது. ஆனால் நீங்கள் கேட்டீங்க, இப்போ கள்ளுக்கடை கொண்டு வந்தார், கொண்டே வரமாட்டாங்க. ஏன்னு காரணம் தெரியுமா? இப்போ ஐஎம்எஃப்எல் உற்பத்தி பண்ணுற கம்பெனிகள் மொத்தம் எவ்வளோ இருக்கும்? எட்டு பத்து. அந்த எட்டு பத்தில் கொள்முதல் பண்ணுறதுக்காக கமிஷன் வாங்குகிற லூட்டு எட்டு பத்து பேர்ட்டு கேட்டால் போதும்ல. கல் அனுமதிச்சிங்கன்னா லட்சக்கணக்கான விவசாயிகிட்ட போய் இவங்க வந்து கல்லுக்கு காசு கொடுன்னு கேட்க முடியுமா? அதுவும் இந்த அதிகாரிகளை வச்சு இவங்க பண்ண முயற்சி பண்ணுவாங்க. இருந்தாலும் அது இட்ஸ் கும்பர்சம், அதனால பண்ண மாட்டாங்க. இவங்க ஏன் அதுக்கு போகிறது இல்லை? அதோட மட்டும் இல்லை, I want to reiterate my earlier charge. தமிழக மக்களை, தமிழனை குடிகாரனாக்கி குடி கெடுத்தது திரு மு கருணாநிதி. ஏன்னா nineteen thirty seven Premier of Madras பிரசிடென்சியா திரு ராஜாஜி அவர்கள் வந்ததும் அவர் ஃபஸ்ட்டு பரீட்சார்த்த ரீதியாக சேலம் மாவட்டத்தில் ப்ரொஹிபிஷன் கொண்டு வந்தார். அப்போ மொத்தமே எட்டு மாவட்டம் தான் தமிழ்நாட்டில், எட்டில் ஒன்று. அதுக்கு பிறகு அவர் சீஃப் மினிஸ்டர் ஆனதும் தமிழ்நாடு முழுவதும் ப்ரொஹிபிஷன் கொண்டு வந்தார். ஆக ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே குடினா என்ன தெரியாத தமிழக இளைஞர்களை, தமிழனை குடிக்க வச்சது யாரு? கள்ளுக்கடை திறந்தது யார்? கருணாநிதி தான். அவர் பையன்தான் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டராக இருக்கார். ஆகவே கருணாநிதி குடும்பம் தமிழனை குடிக்க வச்ச குடும்பம். இதை வந்து நீங்கள் ப்ரொஹிபிஷன் இப்போ கொண்டு வர முடியாது, ப்ராக்டிகபிளான்னு கேட்டால் முடியும். It's practicable, it's proved in Bihar.